நம்ம ஊரில் எப்படி ரம்ஜான் பக்ரீத்துக்குலாம் வந்து பிரியாணி செய்கிறோம், அதே மாதிரி ஒமானில் ஈதுக்கு ஷுவா அப்படிங்கிற ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ் வந்து செய்வாங்க. இது ஆக்சுவலாக எங்களோட ஒரு ஒமானி ஃப்ரெண்டு வீட்டில் செஞ்சது. இவங்க இதை எப்படி பண்ணுறாங்கன்னா, மீட்டை வந்து கட் பண்ணி அவங்களோட ஆத்தென்டிக் ஒமானி ஸ்பைஸில் வந்து மேரினேட் பண்ணிடுறாங்க. அந்த மேரினேட் பண்ண மீட்டை பேரிச்சம்பழம் மரம் இருக்குல்ல, அந்த இலையில வந்து உள்ளே போட்டு ரேப் பண்ணுறாங்க. அது எப்படி ரேப் பண்ணுவாங்கன்னா, one layer of meat and one layer of shuwa அந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு அதை நீட்டாக வந்து தச்சிடுறாங்க. தச்சுட்டு சாக்கு போட்டு மூடிடுறாங்க. மூடிட்டு அந்த சாக்குக்கு மேலேயும் வந்து ஒரு மெட்டல் ராடை வந்து வச்சு டைட்டாக வந்து கட்டிடுறாங்க. ஸோ that எதுவும் வெளியில் விழுந்துடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் அவனில் போட்டு குக் பண்ணுறாங்க. அது பேர் வந்து தனூர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அந்த நெருப்பு கங்கு இருக்குல்ல, அதுலேயே குக் ஆகும். இதை உள்ளே தூக்கி போட்டுட்டு டைட்டாக மூடிடுறாங்க, எந்த ஏருமே வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு, இல்லைன்னா கரிஞ்சு போயிருங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இதை உள்ளே போட்டதை இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து வெளியில் எடுக்கிறாங்க. எடுத்தால் வந்து சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு. அந்த மீட் வந்து அவ்வளோ டெண்டராக நல்லா இருந்துச்சு. இதை வந்து ரெண்டாக பிரிச்சிடுறாங்க அந்த மீட்டை. ஒன்று வந்து முகலாய் அப்படிங்கிற இந்த கிரேவி செய்கிறதுக்காகவும், இன்னொன்று வந்து ஷுவாக்காகவும். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த முகலாய் சாப்பிடுவோம், அப்புறம் தான் அந்த ஷுவா சாப்பிடுவோம்னு வந்து சொன்னாங்க.